மாட்டிக்கொள்வாளா அஞ்சலி? வெளியாகி இருக்கும் சூப்பரான அப்டேட்டை பற்றி பார்க்கலாமா? முருகனின் அம்மா போட்டோ பற்றி லட்சுமி சொன்னதை கேட்டு அதனை தேடி போகிறாள் அஞ்சலி. இந்த விஷயத்தை மகேஷ் அறிந்து கடுமையாக அதிர்ச்சி அடைகிறான். அந்த போட்டோ அவர்களுடைய கைகளிலிருந்து கிடைத்து விடக்கூடாது என முடிவு பண்ணுகிறான். இதனால் அவர்களுக்கு முன்பாக லட்சுமியின் வீட்டிற்கு நுழைகிறான். பூட்டை உடைத்துக் கொண்டு உள்ளே போகும் அவன் முருகன் அம்மா போட்டோவை தேட ஆரம்பிக்கிறான். ஆனால் அவனுக்கு கிடைக்கவில்லை. முருகன் அம்மா போட்டோவை தேடி அவனை அழைத்து கொண்டு அஞ்சலியும் வீட்டுக்கு வருகிறான். அப்போது அங்கு பூ பூட்டப்பட்டிருந்த வீடு திறந்து கிடப்பதை பார்த்து பேரதிர்ச்சி அடைகிறான். யார் வீட்டை திறந்து உள்ளே போயிருப்பார்கள் என யோசிக்கிறான். யாரோ வீட்டுக்கு உள்ளே போயிருக்கலாம் என சந்தேகம் அடைகிறான். இதனையடுத்து உள்ளே வந்து முருகன் அம்மாவின் போட்டோவை தேட ஆரம்பிக்கிறான். ஆளுக்கு ஒரு பக்கமாக போட்டோவை தேடி கண்டுபிடித்து வீட்டை விட்டு பூட்டி விட்டு போகலாம் என கிளம்புவான். அதுக்கப்புறம் மற்ற அனைத்தையும் பார்க்கலாம் என முடிவு பண்ணுகிறான். அதே போல் முருகன் அஞ்சலி இருவரும் ஆளுக்கு ஒரு பக்கமாக முருகனின் அம்மா போட்டோவை தேட ஆரம்பிக்கிறார்கள். அப்போது ஒரு கட்டத்தில் முருகனுடைய கையில் போட்டோ கிடைக்கிறது. இதனால் மகேஷ் கவனித்து அவனிடம் இருந்து அதனை பறிப்பதற்கு முயற்சி செய்கிறான். அஞ்சலி அதனை பார்த்துவிட்டு மகேஷுடைய முகத்திரையை வெளியே பார்க்கிறாள். யார் என்று கண்டுபிடிப்பதற்கு எவ்வளவு முயற்சி செய்கிறார். இந்த இந்த கலவரத்தில் மத்தியில போட்டோ இரண்டாக கிழிந்து விடுகிறது. முருகன் கையில் பாதி போட்டோ மட்டும் கிடைக்க மகேஷிடம் முழு போட்டோவும் கிடைத்து விடுகிறது. இதனை அடுத்து அவனை எடுத்துக்கொண்டு எஸ்கேப் ஆகிறான் ஒரு பக்கம். அப்போது அஞ்சலி கட்டையை எடுத்து தாக்குகிறான். அவனுக்கு அடிப்பட்ட இடத்திலே மீண்டும் அடிபடுகிறது. இதனை அடுத்து அவன் அங்கிருந்து தப்பித்து ஓட அஞ்சலி மேமாட்டத்துடன் முருகனை அழைத்துக் கொண்டு வீடு திரும்புகிறான். அவர்களிடம் லட்சுமி போட்டோ எங்க என கேட்கிறார். அதற்கு அஞ்சலி போட்டோ கிடைக்கவில்லை என சொல்லிவிடுகிறார். மற்றபடி வீட்டில் நடந்த விஷயங்களை சொல்லாமல் மறைத்து விடுகிறார்கள் ஒரு பக்கம் முருகனும் அஞ்சலியும். இதனையடுத்து அஞ்சலி ரூமுக்கு வர அவளிடம் அடிவாங்கிய மகேஷ் கையில் புதிய கட்டுடன் நிற்கிறான். அவனை பார்த்து என்ன ஆச்சு, புது கட்டு போட்டு இருக்கீங்க என கேட்கிறான். அதற்கு மகேஷ் ட்ரெஸ்ஸிங் பண்ணிட்டு வந்தேன், வேற எதுவும் இல்லை என சொல்லி சமாளிக்கிறான். இதனைத் தொடர்ந்து மகேஷ் சாப்பிட போகிறான். அவனுக்கு சாப்பாடு விட்டு ரூமுக்குள் அஞ்சலி வருகிறார். டிராயர் ஒன்றை திறந்து பார்க்கிறார். அதில் போட்டோ ஒன்று கிடைக்கு. இதில் இருப்பவர் தான் ரூமில் அடைக்கப்பட்டிருந்தவர் என ஞாபகத்துக்கு வருகிறது. தனது அம்மா அவன் பொய் சொன்னதை அறிகிறாள் அஞ்சலி. அதோடு அந்த பெண்மணியின் முருகனின் அம்மா என்ற உண்மையும் புரிய ஆரம்பிக்கிறது. இதனால் மகேஷ் பற்றி தெரிந்து பேரதிர்ச்சி அடைகிறான். இதனை தெரிந்து தொடர்ந்து அஞ்சலி செய்ய போவது என்ன என்பது பற்றி தான் பரபரப்பான கதைக்களம் உருவாயிருக்கு. எப்படியா இருந்தாலும் வந்து அஞ்சலியை வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க. ஏன்னா வந்து அன்னைக்கு வந்து அடைச்சிக்கிறது யாருன்னு பார்த்தா இது வந்து என்னோட அம்மா, என்னோட அம்மா வந்து நான் அடைச்சி வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். ஆனால் வந்து இது வந்து அவங்க அம்மாவே கிடையாது, இது முருகனோட அம்மா. முருகனோட அம்மாவை வந்து ஏன் வந்து அடைச்சி வச்சிருக்காரு? முருகனோட அம்மாவை வந்து அடைச்சி வச்சிருக்கான காரணம் கிடையாது. முருகனோட அம்மா வந்து ஏன் வந்து மகேஷ் வந்து அடைச்சி வச்சிருக்காருன்னு சொல்லி பல்வேறு விதமாக யோசிக்கிறாங்க. ஆனால் வந்து அப்படி யோசிச்சாலும் வந்து அஞ்சலிக்கு வந்து எதுவுமே வந்து தெரிய வரல. மகேஷ் வந்து என்ன பண்ண போறாருன்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. மறுபக்கம் பார்த்தீங்கன்னா வந்து ஹாஸ்பிட்டல் செக்கப் போகணும். செக்கப் போகிறதுக்கு வந்து எப்படி போக போகிறாங்க அப்படின்னு சொல்லி வந்து ஒரு பக்கம் போ பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் இன்னும் வரக்கூடிய எபிசோடு வந்து இன்னும் சூப்பரான எபிசோடாக வரப்போகுதுங்க. இந்த மாதிரி அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஃபாலோ செய்து கொள்ளுங்கள்.